அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பாடி முடிச்சாச்சு, அவ ஆடி முடிச்சாச்சு. வாடா
தேவதாஸ்,
என்னையா காஞ்சன்?
உங்க கூட வந்தவர் யாரு?
அவரா? மழை பெஞ்சதுன்னா கொடைய வாங்கி ஊர்ல மத்தவங்கெல்லாம் நினைறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் கொடைய பிடிச்சிட்டு தான் நினைறவர். கொடையிலும் கொடை கொடுப்பவர். இப்படி ஒரு ராஜா அவர் பேர்.
தேவதாஸ், மனசுடைஞ்சு போச்சுன்னு பல பேர் இங்க வருவாங்க. வந்து மனசுடைஞ்சு போச்சுன்னு சில பேர் போவாங்க. ஆனா என்ன ஒரு பெண்ணாக்கி என் மனசை உடைச்சிட்டு போறவரு இவர் ஒருத்தர் தான்.
பல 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 உன் மனசே கலக்கிட்டாரா என் ஃப்ரெண்டு?
ஆமா தேவதாஸ், மாமிசத்துக்கு விலை பேச வந்த கசாப்பு கடையில மாமிசத்துக்கு உயிர் கொடுத்த மாமனுஷன் இவரு. தேவதாஸ், அவர் அடிக்கடி கூட்டிட்டு வாங்க. பல பேருக்காக நான் பாடுறேன், எனக்காக இவர் ஒருத்தராவது பாடட்டும்.
தேவதாஸ்,
இந்த வர அவரை அடிக்கடி கூட்டிட்டு வரேன்.
நிச்சயமா கூட்டிக்கிட்டு வாங்க. அவர் வர வரைக்கும் இந்த வீட்டுல நான் எந்த நிகழ்ச்சியும் நடத்த மாட்டேன்.
இவ்வளவு நாள் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
உங்க நிம்மதிக்காக இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க காஞ்சனம்மா நிம்மதியே கெடுத்துட்டீங்களே.
ஓ, காயத்துக்கு மருந்து போட வந்தா இங்க வைத்தியனுக்கே காயமா? காயமே இது பொய்யடா, கவலை ஒன்றே மையம்.
அண்ணே, தாகமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிக்கலாமா?
இந்த நேரத்துல தண்ணிக்கு எங்க போறது?
கார்பரேஷன் தண்ணிக்கு தான் கண்ட்ரோல், அந்த தண்ணிக்கு கண்ட்ரோலே கிடையாது. கடைக்கு ரேட்டு எனக்கு தெரியும், கடையை காட்டுறேன், நீங்க வாங்கினேன் வாங்கினேன்.
என்னடா அது செங்கல் சூளை மாதிரி ஒரே புகை?
Hello Devadas.
Hello mister Viswasam sir, தெரியுதா? The great Raja.
Oh mister Raja, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். Please to come.
கம்னா coming.
My God, come on.
என்ன சாப்பிட்றீங்க சார்?
புளியோதரை. அடங், பார்ல வந்தா தண்ணி தான்.
நோ, விஸ்கியா ரம்மா ஜின்னான்னு கேட்டேன்.
எல்லாத்தையும் மொத்தமா கலந்து பஞ்சாபிரதமா விடு.
விஸ்கி.
ஆ, விஸ்கி வாசம். நம்ம அந்த வக்கீல் பையங்க மொபைல்.
இப்ப வர்ற நேரம் தான் சார்.
Ah,
சாப்பிடுங்க, இதோ வந்துட்டேன்.
thank you Raja. Raja seven
ஓ ஏய் தேவதாஸ், அது யார் அந்த மொபைல் வக்கீல்?
நடமாடும் வக்கீல்.
ம்,
பாவம், அவனுக்கு கோர்ட்ல கேஸே கிடைக்காம ஹைகோர்ட்டுக்கு வெளியே உட்கார்ந்துக்கிட்டு ஏழை எளியவங்களுக்கெல்லாம் மனு எழுதி கொடுத்து வயிற்று பிழைக்கிற ஏழை என் ஃப்ரெண்டு.
இங்க வந்து ஆ வந்து இங்க குடிப்பாரா?
சத்தியமா அவனுக்கு அந்த பழக்கமே கிடையாது. நம்ம விஸ்கி வாசல்ல அவனுக்கு ரொம்ப தோஸ்து. வேலை கிடைக்கலங்கிறதுனால அவன் இங்கேயே வச்சிட்டு இருக்கிறான். அந்த வக்கீலுக்கு சாப்பாடு படுக்க எல்லாம் இங்குதான்.
ம், காலையில இருந்து சிய சொல்ற, எப்பதான் முடிப்ப?
சரி,
இந்தா சோடா.
சோடாவை கெடுக்காத, அது விரதம் இருக்கிற அன்னைக்கு தனியா.
ஆ
சார், உங்க பில்லு.
என் அக்கவுண்ட்ல போட்டுக்க.
இங்க அக்கவுண்ட் யாருக்கும் கிடையாது.
அப்போ கொடுக்க முடியாது.
கொடுக்கலன்னா இங்க இருந்து போக முடியாது.
என்னடா சொன்ன? முதல்ல உன் அக்கவுண்ட் தீத்துறேன். இந்த சில்ற
ஆஹா, என்ன சார் சண்டை?
பணம் கேட்கறான் சார்.
ஏன் சார் பணம் கேக்குறீங்க?
குடிச்சிட்டு பில் கொடுக்காம போறான்.
அதானே, குடிச்சிட்டு பில் கொடுக்காம போனா எப்படி சார்?
நீ யாருமே அதை கேட்க?
ஆமா, அத கேட்க நான் யாரு?
என் ஃப்ரெண்டு.
ஆமா, நான் உங்க ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டுன்னா நீ மட்டும் வாங்கிடுவியா? எங்க கேட்டு பாரு.
நான் ஏன் சார் கேட்க போறேன்? ஒவ்வொன்னா கொடுத்து வாங்குறேன் பாருங்க.
யார் அவன் இந்த போடு போடுறான்?
நான் சொல்லல, என் ஃப்ரெண்டு மொபைல் வக்கீல்.
கையில் எல்லாம் பேசுது. என்னடா வேணும்?
Soda soda
soda.
Soda. என்ன பாட போறானோ? சோடா.
இப்ப என்னடா வேணும்?
தண்ணி தண்ணி தண்ணி. சோடா. அடிக்கிறான் அடிக்கிறான், நல்லா அடிக்கிறான், நல்லா அடிக்கிறான்.
What? What? Knock out! Devadas, Devadas, எங்க இருக்க?
திருதாத்தரம் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஓ, படுத்துக்கிட்டே வேடிக்கை பாக்குறியா?
அவங்க அடிச்சா உனக்கு என்ன வெறி? குடுக்கறதையும் கொடுத்துட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? ஐயா!
அடி அடி ஒரு ஒரு
ஹலோ வக்கீல் லாயர் பையா.
ஹாய் தேவதாஸ், நீ எப்ப வந்த?
இந்த கடை ஆரம்பிக்கும் போதே வந்துட்டேன். ஆ, meet my best friend the great Raja.
வணக்கம் சார், என் பேர் ஆனந்த்.
வக்கீல்கள்லாம் வார்த்தையால தான் அடிப்பீங்கன்னு பார்த்தா கையாலே அடிக்கிறீங்களா?
இல்ல சார், எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு அப்பாவி அநியாயமா அடிக்கிறது பாவம், அந்த அநியாயத்தை பார்த்துட்டு பேசாம போறது அதை விட பெரிய பாவம்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இத உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த விஷயத்தை ஏற்கனவே உலகம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. சோ இந்த விஷயத்துல நாம ரெண்டு பேரும் ஒத்து போறோம். கையை கொடுங்க மிஸ்டர் வக்கீல். இது வரைக்கும் நான் யாருக்கும் கை கொடுத்ததில்லை. நான் கையை கொடுத்தேன்னா என் உயிரை கொடுப்பேன்னு அர்த்தம்.
தேவதாஸ், உன்னால எனக்கு ஒரு சிறந்த நண்பர் கிடைச்சிருக்காரு.
நல்லவங்களை சேர்ந்து வைக்கிறதா என் டியூட்டி.
வரட்டுமா? டேய் தேவதாஸ், வா.
ஹலோ ஹலோ ராஜா.
டேய் தேவதாஸ், வா வா.
பாட்லியும் மயக்கம் வருது, பாட்லியும் மயக்கம் வருது. என்னது, ரோடு தான் வளைஞ்சு வளைஞ்சு போகுதா இல்ல நாம தான் வளைஞ்சு வளைஞ்சு போறோமா?
நாம ஸ்டெடியா தான் இருக்கோம், ரோடு தான் தண்ணி போடுறது.
கரெக்ட் ராஜா. அந்த காஞ்சனா பாடிச்ச பாட்டு
வா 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 தேவதாஸ், எனக்கு எழுத படிக்க தெரியாது, இருந்தாலும் காஞ்சனா மேல நான் ஒரு பாட்டு விடுறேன், கேக்குறியா?
எப்படி? விடு விடு.
சபையிலே ஆடுகின்றாள் அதற்கு பெயர் கலையாம், காஞ்சனா சங்கடத்தில் ஆடுகின்றாள் அதற்கு பெயர் விலையாம். தேவதாஸ், காஞ்சனாவை பத்தி பாடிட்டேன் இல்லையா?
ஆ
இப்ப என் பேபிமாவை பத்தி பாட போறேன்.
ராஜா, இன்னைக்கு விஸ்கில சோடா கலக்கல, சோகத்தை கலந்துருக்கிறோம். இதான் டைம். பாடு.
<laughs> பாடட்டுமா? இரண்டு வயது இன்முகத்து ஓர் சிறுமி சோரிட்ட காலம் தன்னை என்றென்றும் நான் மறவேன்.
ஓ
தெருவோரத்து குழு தன்னில் நான் படுத்து தான் கிடக்க தன் போர்வை தன்னை தந்த தங்கம் அதை நான் மறவேன்.
ஐயோ, அட வா வா வா, ஆடாத வான்னா இவன் வர்றான்.
ராஜா, என்ன இது தெருவில் இப்படி ஆடி பண்ணா பாக்குறவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க?
ஐ, இது தெருக்குறள். நாங்க பாடுறோம், உள்ளுக்குள்ள ஊத்தி இருக்கிறோம், அது வெளியே வருது.
தேவதாஸ், நீ ஊத்தி கொடுத்து இவரை கெடுத்துட்டு இருக்க.
கெடுக்கிறன்னா ஒரு உயர்ந்த கவிஞனை தெருவில் உருவாக்குகிறேன்.
நீ இத பாரு, அதான் உன் வீடு, நேரா போ.
இது ஏன் வீடா? எப்ப வந்துச்சு? ஆறை கேட்டுக்கிட்டு இங்க கொண்டு வந்து வச்சாங்க.